இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தர் உன்னை விட்டு விலகி உனக்கு சத்துருவாய் இருக்கும்போது நீ என்னிடத்தில் கேட்பானேன் என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். பெலிஸ்தியர் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் யுத்தம் பண்ண பாளையம் இறங்கினார்கள். பெலிஸ்தியரின் பாளையத்தை கண்டு சவுல் மிகவும் பயந்தான். அவனுடைய இருதயம் தத்தளித்தது என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்க முடியும். கர்த்தரிடத்தில் விசாரித்த போது பதில் இல்லை. ஏனென்றால் கர்த்தருடைய ஆவியானவர் அவனை விட்டு விலகி இருந்தார். தீர்க்கதரிசிகளிடத்தில் கேட்ட பொழுதும் பதில் கிடைக்கவில்லை. எனவே சவுல் ராஜா அஞ்சனம் பார்க்கிற ஒரு ஸ்திரீயை தேடினான் என்று வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். அஞ்சனம் பார்க்கிற அந்த ஸ்திரீ சவுலின் ஆவியை எழுப்புகின்ற ஒரு காட்சியை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. மரித்து போன சவுலோடு கூட அந்த ஸ்திரீயானவள் பேசினாள் என்று நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய ஆவியானவர் ஒரு மனிதனை நிரப்புகின்ற பொழுது அவர் அவனை சரியாய் நடத்தி விடுகிறார். ஒருவேளை பரிசுத்த ஆவியானவருடைய கிருபைகளை பெற்றவர்கள் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் அல்லது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாய் செயல்படுகின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் அவர்களை விட்டு விலகுகிறார் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். இங்கே சவுல் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை, கர்த்தருடைய ஆவியானவர் அவனை விட்டு விலகினார். சிம்சோன் கர்த்தருடைய சித்தத்தின்படி செய்யாமல் தன்னுடைய மன விருப்பத்தின்படி நடந்தான். அவன் நிச்சயித்ததை அடைய வேண்டும் என்று அவன் எண்ணி நடந்தான். கர்த்தருடைய ஆவியானவர் அவனை விட்டு விலகினார் என்பதை நாம் வேதத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். வேதத்திலே நாம் இங்கே வாசிக்கின்ற பொழுது, எனவேதான் அந்த சாமுவேல் என்னும் தீர்க்கதரிசி ஒருவேளை அந்த ஸ்திரியானவளோடு கூட பேசின பொழுது, கர்த்தர் உன்னை விட்டு விலகி உனக்கு சத்ருவா இருக்கும்போது என்று சொல்லுகிறார். ஒரு மனிதனை விட்டு கர்த்தருடைய ஆவியானவர் விலகுகின்ற பொழுது அவனுடைய இருதயம் தத்தளிக்கிறது, அவனுடைய செயல்பாடுகள் வாய்க்கப்படுவதில்லை. மாறாக அவன் அஞ்சனம் பார்க்கிற அல்லது உலக பிரகாரமாய் செயல்படுகின்ற ஒரு அனுபவத்திற்கு திரும்பி விடுகின்ற ஒரு காட்சியை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசித்து அறிய முடியும். ஒருவேளை விசுவாச வாழ்க்கையிலே நான் பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை, பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தை நாம் பெற்றிருப்போமே என்றால், கர்த்தருடைய சத்தத்திற்கு, கர்த்தருடைய சித்தத்திற்கு அடங்கி நடக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். மாறாக நம்முடைய சுய விருப்பத்தின்படி செயல்படுகின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை விட்டு விலகி விடுகிறார். நம்முடைய இருதயம் தத்தளிக்கிறதாக காணப்படுகிறது. அது மாத்திரமல்ல, நீங்கள் உலகத்திற்குள்ளே திரும்பி கடந்து செல்லுகின்ற பொழுது ஆண்டவரே உங்களுக்கு சத்துருவாய் மாறிவிடுகிறார் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நான் இந்த கர்த்தருடைய ஆவியானவரை பற்றி கர்த்தரோடு கூட இருக்கிற ஒரு நபராய் காணப்படுகிறோமா? அல்லது நம்முடைய சுய விருப்பத்தின் நடந்து, நம்முடைய இச்சைகளின் பட நடந்து தேவ ஆவியானவர் நம்மை விட்டு விலகி இருக்கிற அதே நேரத்திலே உலகத்திற்குள்ளே கடந்து செல்கிற ஒரு அனுபவத்திலே காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தருடைய வசனம் சொல்கிறது, விலகி போகாதிருங்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விட்டு விலகாதிருங்கள். பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தினாலே நிரப்பப்பட்டவர்கள் அவ்விதமான பிரசன்னத்தை விட்டு நீங்கள் விலகி போகாதிருங்கள். விலகினால் நீங்கள் உலகத்தை சார்ந்து போவீர்கள். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு விரோதமாய் எழும்புவார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நாம் இன்னும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிற அனுபவத்திற்கு கடந்து வருவோம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.